வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கோம். அப்படி என்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு பார்த்திங்கன்னா, சம்பா பட்டத்திற்கான பயிர் காப்பீடு தொகை கட்டிய விவசாயிகளின் வங்கி கணக்கில் எப்போது வரவு வைக்கப்படும் இன்சூரன்ஸ் தொகை அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு சம்பா பட்டத்திற்கான காப்பீடு தொகையை நீங்கள் வந்து கட்டியிருப்பீங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு மழையின் பாதிப்பு வந்து அதிகப்படியாக இருந்து இந்த பூ வரும் தருவாயில் அதிகப்படியான இயற்கை இடர்பாடுகளை ஏற்படுத்தி விட்டு போயிடுச்சு. இதனால் பாதிக்கப்பட்டது யாருன்னா விவசாயிகள் அதிகப்படியான பாதி பாதிப்புகளை சந்தித்தாங்க. இதன் காரணமாக மிகப்பெரிய பொருளாதார இழப்பீடு வந்து விவசாயிகளுக்கு ஏற்பட்டு ரொம்ப சிரமமாக இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இடைத்தரகர்கள் வியாபாரிகளும் நெல்லை மிகவும் குறைந்த விலைக்கு தான் வாங்கினாங்க. இப்போ பிபிடிலாம் பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு இருபது ரூபாய் அந்த வீதத்துக்கு தான் வாங்கினாங்க. ஆனால் தமிழக அரசு பல ஏற்பாடுகளை செய்திருந்தது. நெல் ஒன்று கிலோவுக்கு இருபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் கொடுத்து எடுத்தது. அதோட நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்தி ரெண்டு சதவீதம் வரை உயர்த்தி மத்திய அரசுக்கு க நெருக்கடி கொடுத்து ஓரளவுக்கு விவசாயிகளின் சிரமங்களை நமது தமிழக அரசு இந்த டிபிசி மூலம் பல பல விவசாயிகள் பயன்பெற்றாங்க. ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி பெரிய உப்படின்றது இந்த வருஷம் இல்லைங்க, யாருக்குமே இல்லை. ஒருத்தவங்களுக்கு அதிகமாக விளைஞ்சிது, ஒருத்தவங்க குறைஞ்சி விளைஞ்சதுலாம் இல்லை. யாருக்கும் ஒரு சொல்லுக்கும்படியான செலவு செய்ததே கிடைச்சிதான்றது விவசாயிகளுக்கு சந்தேகமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை இந்த மாதிரி மாவட்டம் உள்ள விவசாயிகள் பயங்கரமாக, அதுவும் டெல்டா விவசாயிகள் மிக பயங்கரமாக பாதிக்கப்பட்டாங்க. இது வந்து தமிழக அரசுக்கும் தெரியும். தமிழக அரசு நிதி நெருக்கடி இருந்தாலும் இந்த சம்பா பட்டத்துக்கான காப்பீடு தொகையை முழுமையாக வாங்கி தர வேண்டும் அப்படி என்று பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்டிப்பாக பயன்பெறணும் அப்படின்னு நம்ம தமிழக முதல்வர் உத்தரவிட்டு, இதற்காக வேளாண் துறை அமைச்சர் மற்றும் உழவர் நலத்துறை மாண்புமிகு திரு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண் துறை அதிகாரிகளையும் இன்சூரன்ஸ் கம்பெனிகளையும் தினசரி சந்தித்து அறிவுறுத்தி களங்களில் சென்று ஆய்வுக் கூட்டம் நடத்தி விவசாயிகளின் வங்கி கணக்கில் துரிதமாக வர வைக்கப்பட வேண்டும் என்று செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அது அவர்களோட அறிக்கை வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. நாற்பதாயிரம் இடத்தில் சாம்பிள் எடுக்கணும் வேளாண் துறை அதிகாரிகளும் இன்சூரன்ஸ் இதுவும் எவ்வளோ ஒப்பீடு எப்படி மகசூல் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு. கூடிய விரைவில் தொண்ணூறு சதவீதமான வேலைகளை முடுக்கிவிட்டு செய்து முடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் களத்தில் தான் இருக்கிறார். ஆதலால் இன்னும் ஒரு பத்து சதவீதம் தான் வேலை இருக்கிறது. தினசரி வேளாண் துறை அதிகாரிகளையும் இன்சூரன்ஸ் கம்பெனிகளையும் அறிவுறுத்தி இந்த பிப்ரவரி மாதத்துக்குள் இந்த பணிகள் நிறைவு பெற்று மார்ச் மாதம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு விடுத்துள்ளார். ஆதலால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இப்பொழுது பயிர் காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவருக்கும் அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். சரி விவசாயிகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.